வணக்கம் அண்ட் வெல்கம் டு விஐபி டாக்ஸ் உங்ககிட்ட பேசுறது விமலா இன்னைக்கே நம்ம பார்க்க போகிற கதை ஒரு மெல்லிய அனுபவம் தந்தை பாசம் ஒரு மருத்துவமனையின் பிரத்யேக வார்டு உள்ளே இருந்த படுக்கையில் முதியவர் ஒருவர் படுத்திருந்தார் அவருக்கு வந்திருந்தது உயிரைக் கொள்ளும் ஒரு வகை புற்றுநோய் இன்னும் ஓரிரு நாட்கள் கூட அவர் தாங்க மாட்டார் என்று மருத்துவர்களை பேசிக்கொண்டிருந்தார்கள் அன்று மாலை நேரத்தில் அந்த முதியவரின் வார்டுக்கு அவரை கவனித்து கொள்ளும் நர்ஸ் வந்தார் சார் உங்களை பார்க்க உங்கள் மகன் வந்திருக்கார் கிழவர் கண்ணை திறந்து பார்த்தார் வலி நிவாரண மாத்திரைகள் மயக்க மருந்துகள் அதிக அளவில் அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்ததால் கண்களையே மெதுவாகத்தான் அவரால் திறக்க முடிந்தது நீர் திரையிட்ட கண்களால் எதிரே மங்களாக நர்ஸுக்கு அருகே ஓர் உருவம் இருந்ததை பார்த்தார் அவருக்கு எதிரே இருபது வயதுக்குள் இருக்கும் ஓர் இளைஞன் நின்று கொண்டிருந்தான் சீருடை அணிந்திருந்தான் அவன் அணிந்திருந்த சீருடை யூத் மரைன் என்கிற அமெரிக்க அரசு நடத்தும் இளைஞர்களுக்கான ஒரு திட்டத்துக்கானது படுக்கையில் இருந்த முதியவர் நர்சிடம் தன் மகன் யூத் மரைன் புரோக்ராமில் இருக்கிறான் என்று சொல்லியிருந்தார் அதனால்தான் நர்ஸ் அவனை சரியாக கண்டுபிடித்து அவர் முன்னே நிறுத்தியிருந்தது இளைஞன் படுக்கைக்கு அருகே போய் நின்றான் அவர் தன் கைகளால் அவன் கைகளை பிடிக்க துளாவினார் அதை பார்த்ததும் இளைஞன் தன் கையை அவர் கைக்கு அருகே நீட்டினான் நடுங்கும் தன் கரங்களால் முதியவர் பாசத்தோடும் வாஞ்சையோடும் அவன் கைகளை பற்றிக்கொண்டார் பிறகு கண்களை மூடிக்கொண்டாள் நர்ஸ் ஒரு நாற்காலியை கொண்டு வந்து முதியவரின் படுக்கைக்கு அருகே போட்டார் இளைஞன் நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டான் அன்று இரவு முழுக்க அவர் அவனுடைய கைகளை பிடித்தபடியே இருந்தார் அவ்வப்போது அந்த நர்ஸ் அவர் உடல்நிலை எப்படி இருக்கிறது என்று பார்ப்பதற்காக உள்ளே வருவார் இளைஞன் முதியவரின் கைகளை பற்றியபடி இருப்பான் ஒரு முறை பொறுக்க முடியாமல் நர்ஸ் சொன்னார் தம்பி நீங்க வேணும்னா கொஞ்ச நேரம் வெளியே போய் ரெஸ்ட் எடுங்களே எவ்வளவு நேரம்தான் இப்படியே உட்கார்ந்திருப்பீங்க வேண்டாம் பரவாயில்லை என்று சொல்லிவிட்டான் அந்த இளைஞன் நர்ஸின் வற்புறுத்தலால் ஒரே ஒரு கப் காஃபி மட்டும் கேட்டு வாங்கி பருகினான் அடுத்த நாள் அதிகாலையில் நர்ஸ் வந்தபோது அந்த சில நல்ல வார்த்தைகளை முதியவரின் காதில் சொல்வதை கண்டாள் ஆனாலும் அவர் கண் திறக்கவில்லை அவர் கைகள் மட்டும் இளைஞனின் கையை இருக பற்றி இருந்தது விடிந்தது கிழவர் இறந்து போயிருந்தார் இளைஞன் அவருடைய தளர்ந்த கையை தன் கையிலிருந்து வெகு ஜாக்கிரதையாக விடுவித்து மெல்ல படுக்கையில் வைத்தான் வெளியே வந்தான் நர்ஸிடம் விஷயத்தை சொன்னான் ரொம்ப சாரி தம்பி உங்க அப்பாவின் மரணத்துக்கு என் ஆழ்ந்த அனுதாபங்கள் என்றார் அந்த நர்ஸ் நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க அவர் என் அப்பா இல்ல இதுக்கு முன்னாடி நான் அவரை பார்த்தது கூட இல்ல அவர் உங்கள் அப்பா இல்லைன்னா நான் அவர்கிட்ட உங்களை கூட்டிட்டு வந்தப்பவே சொல்லியிருக்கலாமே ஏன் சொல்லலை நீங்கள் அவர்கிட்ட என்னை கொண்டு வந்து நிறுத்தினப்பவே தப்பாக என்னை கூட்டிகிட்டு வந்துட்டீங்கன்னு தெரிஞ்சிடுச்சு நீங்கள் ரொம்ப அவசரத்தில் இருந்தீங்க அதோட அந்த பெரியவரை பார்த்ததும் அவர் தன் மகனுக்காக ஏங்குறாங்கிறதும் அவன் இப்போ இல்லைன்னு புரிஞ்சு போச்சு அதோட அவர் என் கையை பிடிச்சதும் அவரால நான் தான் அவரோட மகனா இல்லையான்னு சொல்ல முடியாத அளவுக்கு நோய்வாய்ப்பட்டிருந்தார் அவரோட அந்த கடைசி நிமிஷத்துல அவருக்கு எந்த அளவுக்கு அவரோட மகனின் அருகாமை தேவைப்படுதுன்னு புரிஞ்சது அதான் அப்படியே உட்காந்துட்டேன் நர்ஸ் பதில் பேச முடியாமல் பார்த்து கொண்டிருக்க அந்த இளைஞன் மெல்ல நடந்து வெளியே போனான் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்த அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அடுத்த கதையில் சந்திக்கலாம்